கோயில் திருவிழாவில் கோஷ்டி மோதல், வாலிபர் கையை வெட்டி துண்டாக்கிய கும்பல். மண்ணில் கிடந்த கையை தேடி கண்டுபிடித்த போலீஸ். 10 மணி நேரம் நடந்த ஆபரேஷன் சக்சஸ். துண்டான கையை ஒட்ட வைத்து அரசு மருத்துவர்கள் சாதனை. திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு பத்மநேரி பகுதியைச் சேர்ந்தவர் டிரைவர் பிச்சையா இசக்கி, வயது 21. கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி கோயில் திருவிழாவில் ஏற்பட்ட மோதலின் போது கும்பல் அரிவாளால் வெட்டியதில் இடதுகை மணிக்கட்டு துண்டாகி புதருக்குள் விழுந்தது. படுகாயமடைந்த அவரை போலீசார் திருநெல்வேலி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். புதருக்குள் மண்ணோடு மண்ணாக கிடந்த துண்டான கையை போலீசார் தேடி கண்டுபிடித்து ஐஸ் பேக்கில் வைத்து பாதுகாப்பாக ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தனர். ஹாஸ்பிட்டலில் அவருக்கு எலும்பு சிகிச்சை நிபுணர் பேராசிரியர் டாக்டர் செந்தில் சிவமுத்து தலைமையில் டாக்டர் குழுவினர் 10 மணி நேரம் அறுவை சிகிச்சை செய்து இரத்த ஓட்டம், நரம்பு, தசை, எலும்பு ஆகியவற்றை இணைத்து கையை வெற்றிகரமாக பொருத்தினர். இதற்காக 6 பாட்டில் ரத்தம் செலுத்தப்பட்டது. ஒரு மாதத்திற்கு மேலாக சிகிச்சை பெற்ற பிச்சையா இசக்கியின் கையில் தற்போது இரத்த ஓட்டம் சீராகி கை அசைவு மற்றும் உணர்வு திரும்பியுள்ளது. விரைவில் முழுமையாக குணமடைந்து வழக்கமாக கையை இயக்க முடியும் என டாக்டர்கள் தெரிவித்தனர்.
இடது கை முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டது, முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருந்தது. இவர் எங்களது அரசு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் காலை சுமார் 5:30 மணிக்கு வந்தார். மிகவும் மோசமான நிலையில் பல்ஸ் பிபி கொரியோட இரத்த வெள்ளத்தில் தான் இவரை அழைத்து வந்தார்கள் ஆம்புலன்ஸில். அந்த சமயம் பணியில் இருந்த எங்களுடைய பிளாஸ்டிக் சர்ஜரி டியூட்டி டாக்டர் திரு ப்ரொஃபஸர் பாலாஜி சர்மா அவர்களை நான் 5:30 மணிக்கே உடனே நான் ஃபோனில் அழைத்தேன். அவர் அவருடைய டீமோட வந்து எங்களுடைய தாய் வார்டில் அவரை அட்மிட் பண்ணி அவருடைய கண்டிஷன் மிகவும் கிரிட்டிக்கலாக இருந்ததினால் நாங்கள் உடனடியாக எங்களுடைய அனைத்து மருத்துவர்களையும் அழைத்து அவருக்கு இரத்தம், மேலும் அவர் உயிர்காக்கும் சிகிச்சைகள், ஆக்சிஜன் போன்றவற்றெல்லாம் வைத்து அவரை நாங்கள் ஸ்டெபிளைஸ் பண்ணணும். அதற்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் கழித்து தான் இவருடைய துண்டிக்கப்பட்ட, முழுவதும் துண்டிக்கப்பட்ட செயலிழந்த கை 2 மணி நேரத்துக்கு அப்புறம் மண்ணிலிருந்து புதைந்து கிட்டதை எடுத்துட்டு வந்து எங்களுடைய காவல்துறையினரால் எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதில் முத்தாய்ப்பான விஷயம் என்னவென்றால், முற்றிலுமாக செயலிழந்த கையை 2 மணி நேரமாக மண்ணில் கிடந்திருக்க கையை போலீஸ்காரர் கண்டுபிடித்து கொடுத்தார்கள். இவருக்கு நல்வாய்ப்பாக எங்களது அரசு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களால் கிட்டத்தட்ட 8 to 10 மணி நேரம் அந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. எங்கள் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி வரலாற்றிலே இவருக்கு செய்த சாதனையை பிளாஸ்டிக் சர்ஜரி பிரிவில் மிக சிறப்பாக ஒரு செயல்பாடாக நாங்கள் கருதுகிறோம். இந்த வாய்ப்புக்காக எங்களுக்கு உயர்தர நுண்ணோக்கி, that is அல்ட்ரா மைக்ரோஸ்கோப் சுமார் 1 கோடி செலவிலான மிக உயர்ந்த பல கருவிகளை எங்களுக்கு கொடுத்த எங்களது மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருக்கு இந்த தருணத்தில் எங்களுடைய அன்பான பணிவன்பான மரியாதையை நாங்கள் செலுத்துகிறோம். ஏன்னா இவருடைய உயிரை காக்க தமிழக அரசால் கொடுக்கப்பட்ட ஒரு கருவியும் முக்கியமான அங்கமாக விளங்குகிறது. எங்களுடைய சிறப்பாக பணியாற்றிய எங்கள் மருத்துவர்களின் சேவையும் இவருக்கு உயிர் கொடுத்திருக்கிறது. அதற்கு அடுத்தாற்போல் கிட்டத்தட்ட 3 மாதமாக எங்களது பிளாஸ்டிக் சர்ஜரி பிரிவிலிருந்து முதல்ல ஐசியூல இருந்து அப்புறம் ஆர்டினரி வார்டுக்கெல்லாம் மாறி இவருடைய கை முற்றிலுமாக செயல்பட தொடங்கியிருக்கிறது. இதற்காக எங்களுடன் பணியாற்றிய பிளாஸ்டிக் சர்ஜரி HOD sir, மேலும் அவருடைய டீம், செவிலிய பெருமக்கள், மயக்க மருத்துவர்கள், அனைத்து பிஜி ஸ்டூடெண்ட்ஸ், எங்களுடைய பணியாளர்கள் அனைவருக்குமே இந்த தருணத்தில் சிறப்பான பாராட்டுகளையும் நன்றியை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.